Hello friends, welcome back to our channel Tamil Business Ideas.
நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பி டு பி மார்க்கெட்டிங் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஸோ அதாவது இது வந்து உங்களுக்கு ஒரு ட்ரேடிங் மாதிரி இருக்கும். இந்த பிஸ்னஸ் பொறுத்தவரை நீங்கள் ஜஸ்ட் ஒரு பையிங் அண்ட் செல்லிங் மாதிரி தான் இருக்கும். ஸோ இது வந்து நீங்கள் வாங்கிட்டு இதை ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணி நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ண போறீங்க, அவ்வளோதாங்க. இந்த பிஸ்னஸ் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய வருமானம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம வாரத்துக்கே ஒரு ஐம்பதாயிரத்துக்கு மேலே வந்து நம்ம ஏர்ன் பண்ண முடியும். இதுக்காக நீங்கள் தனியாக வந்து நீங்கள் கடை வைக்கணுன்றது கிடையாதுங்க. ஸோ ஜஸ்ட் வந்து நீங்கள் சேல்ஸ் பண்ணுற மாதிரி ஒரு Supply பண்ணுற மாதிரி நீங்கள் பண்ணாலே போதும். இந்த பிஸ்னஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதே மாதிரி இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி கூடவே இருக்கிற பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு மிஸ் பண்ணாமல் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ that நீங்களும் எங்களோட அப்டேட்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் வந்து பார்க்க முடியும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா க்ரீன் ஷேட் நெட் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி ஷேட் நெட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய விதமான கலர்ஸில் வந்து கிடைக்கும். க்ரீன் பார்த்துருப்பீங்க, ஒயிட்டில் இருக்குது, பிளாக்ல இருக்குது. இந்த மாதிரி க்ரீன் ஷேட் நெட்லாம் எங்கே அதிகமாக யூஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்மிங் பண்ணுறாங்க, ஒரு ஆர்கானிக் ஃபார்மிங் பண்ணுறாங்க, இல்லை மொட்டை மாடியில் வந்து டெரேஸ் கார்டனிங் பண்ணுறாங்க. அதே மாதிரி நர்சரியாக இருக்கட்டும். ஸோ நர்சரியில் பார்த்தீங்கன்னா நிறைய பிளான்டிங்ஸ் க்ரோ பண்ணுறதுக்காக ஸோ இதை வந்து யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. இது மட்டும் இல்லாமல் வேறு எங்கெல்லாம் யூஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நிறைய கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டில் வந்து பார்த்துருப்பீங்க, ஒரு பில்டிங் ஹைட் பண்ணுறதுக்காக ஸோ இந்த மாதிரி ஷேட் நெட் எல்லாமே யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங்கில் வந்து ஒரு அவுட்டோர் ஷேட் நெட்டாக வந்து யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய வீடுகளை வந்து பார்த்துருப்பீங்க. மெயினாக பார்க்குறப்ப இதோட யூசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது எதுக்காக வந்து பயன்படுத்துகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு சன் ப்ரொடெக்ஷன் வந்து கொடுக்கும். மெயினாக பார்த்தீங்கன்னா செடிங்கள்லாம் இருக்கு இல்லையா, பிளான்டிங் பண்ணுறாங்க அப்படின்னா ஸோ அந்த இடத்துல வந்து ஸோ இப்போ செடி வந்து நம்ம பாதுகாப்பாக நம்ம வந்து வளர்க்கணும் இல்லையா, அதுக்காக வந்து இப்போ சன்லைட்லேருந்து வரக்கூடிய அந்த யூவி ரேஸ் வந்து தடுக்கிறதுக்காக வந்து இதை வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி பார்த்தீங்கன்னா சன்லைட் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக வந்து பிளாக் பண்ணிட்டுமான்னு கேட்டிங்கன்னா அப்படி வந்து கிடையாது. ஜஸ்ட் வந்து உங்களுக்கு அதோட ஷேடு வந்து உங்களுக்கு கம்மி பண்ணி கொடுக்கும். எப்படின்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஷேடாக இருக்கும், இல்லை வந்து ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இந்த மாதிரி அதோட தன்மையை வந்து உங்களுக்கு கம்மி பண்ணி கொடுக்கும். இந்த மாதிரி சன்ரைஸ் மட்டும் கிடையாதுங்க. இப்போ அதிகமாக மழை பெய்யுது, ஒரு ஹெவி ரெயின்ஃபால் இருக்குது அப்படின்னா ஸோ அதுலேருந்தும் நமக்கு வந்து ப்ரிவென்ஷன் வந்து கொடுக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஃபார்மிங் பண்ணுறாங்க, ஒரு டெரேஸ் கார்டனிங் வந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா ஸோ அவங்களுக்கு வந்து அவங்க வளர்க்கக்கூடிய செடிகள் எல்லாமே வந்து மழை, காற்று, வெயில் ஸோ இது எல்லாத்துலேயுமே வந்து ஒரு ப்ரொடெக்ஷன் மாதிரி கொடுக்கறதுக்காக தான் இந்த ஷேட் நெட் எல்லாமே யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இந்த ஷேட் நெட்டோட யூசேஜ் எல்லாமே வந்து பார்த்தோம். ஸோ இப்போ வந்து நம்மளோட பிஸ்னஸ் கான்செப்ட்குள்ள வந்து போகலாம். இதை வந்து நம்ம எப்படி பிஸ்னஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா இது மூலமாக நமக்கு எவ்வளோ ப்ராஃபிட் கிடைக்கும் அப்படின்றது எல்லாமே வந்து பார்க்கலாங்க. ஸோ நம்மளோட பிஸ்னஸ் கான்செப்ட் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஷேட் நெட் இருக்கு இல்லையா, ஸோ இதை வந்து நம்ம வந்து வாங்கிட்டு நம்ம சேல்ஸ் பண்ண போகிறோம். இது வந்து நம்ம ஒரு பையிங் அண்ட் செல்லிங்காக வந்து பண்ணிக்கலாம்.
இதை வந்து நீங்கள் வாங்குறப்ப உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டில் உங்களுக்கு எவ்வளோ கிடைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நீங்கள் கிலோ கணக்கில் வாங்கலாம், இல்லை ஸ்கொயர் ஃபீட் கணக்கில் வாங்கலாம், இல்லை ரோல் கணக்கில் வந்து வாங்கலாம். இப்போ வந்து நீங்கள் ரோல் கணக்காக வாங்குறீங்க அப்படின்னா ஸோ ஒரு பெரிய ரோல் ஒரு பண்டிலாக வந்து நீங்கள் வாங்க போகிறீங்க. அதுலேருந்து இப்போ கஸ்டமர்ஸ் வந்து எப்படி கேட்குறாங்களோ, எந்த மீட்டர் கேட்குறாங்களோ, இல்லை எந்த அளவுக்கு வந்து கேட்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து கட் பண்ணி நீங்கள் ஆல்ட்ரேஷன் பண்ணி நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணிக்க முடியும். ஒரு சில ஷேட் நெட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி வந்து ஃபிக்ஸடாகவே வந்து உங்களுக்கு ஒரு ஃபீட் கணக்காக வந்து வரும், ஸ்கொயர் ஃபீட் கணக்காக வந்து உங்களுக்கு வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ அந்த மாதிரி நம்ம வந்து வாங்குறோம் அப்படின்னா ஸோ அதோட குவான்டிட்டி எப்படி கேட்குறாங்களோ, அதாவது கஸ்டமர்ஸ் வந்து நமக்கு எப்படி கேட்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம வந்து கொடுக்க முடியும். அதனால பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்குறப்ப நீங்கள் ஒரு ரோலாக வந்து வாங்கிட்டீங்க அப்படின்னா ஸோ எப்படி கேட்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து கட் பண்ணி கொடுக்க முடியும். ஏன்னா ஒரு ஒரு கஸ்டமர்ஸும் ஒரு ஒரு சைஸில் வந்து கேட்பாங்க. ஒருத்தர் சின்னதாக கேட்பாங்க, ஒருத்தர் வந்து பெருசாக இருந்து கேட்பாங்க இல்லையா. ஸோ நீங்கள் பல்காக வாங்குறப்ப நீங்கள் ரோலாக வாங்குறது நல்லதுன்னே சொல்ல முடியுங்க. நீங்கள் இது ஒரு பி டு பியாக நீங்கள் பண்ண போகிறதா இருந்தீங்க அப்படின்னா ஸோ இது வந்து நீங்கள் பல்கான அமௌண்ட் நீங்கள் வாங்குற ரோலே வந்து நீங்கள் அப்படியே சேல்ஸ் பண்ணிக்க முடியும் கடைகளுக்கு. ஏன்னா கடைக்காரங்க வந்து அதுக்கப்புறமா வந்து கட் பண்ணி சேல்ஸ் பண்ணிப்பாங்க. நீங்கள் வந்து ஒரு டீலராக வந்து நீங்கள் ஆக்ட் பண்ண முடியும். இந்த மாதிரி க்ரீன் ஷேட் நெட் வந்து உங்களுக்கு எங்கே ஹோல்சேலில் பல்காக கிடைக்கும் அப்படின்ற விவரம் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் கிளியராக வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் தேவைப்பட்டால் அங்கே கூட வந்து பல்கான அமௌண்ட் நீங்கள் வாங்கிக்க முடியும். இப்போ இதோட ப்ராஃபிட் நமக்கு எவ்வளோ கிடைக்கும் அப்படின்றத வந்து ஒரு ரஃபாக வந்து ஒரு கால்குலேஷன் வந்து பார்க்கலாங்க. என்னன்னா இது இப்போ நீங்கள் வாங்க போறீங்க அப்படின்னா ஒரு ஹோல்சேல் ரேட்டுக்கு உங்களுக்கு எவ்வளோ கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா கிலோ வந்து ஒரு ஒன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு உங்களுக்கு வந்து கிடைக்கும். இப்போ நீங்கள் இது டேரெக்டாக வந்து கஸ்டமர்ஸ்க்கே நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ இது நீங்கள் தாராளமாக கிலோவுக்கு வந்து நீங்கள் ஆயிரம் ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ண முடியும். ஸோ அப்படி ப்ராஃபிட்னு பார்க்குறப்ப கிட்டத்தட்ட நீங்கள் எட்நூறு வந்து ஒரு தொள்ளாயிரம் ரூபாய் கூட நீங்கள் ப்ராஃபிட் பார்க்கலாம். கண்டிப்பாக எப்போவுமே ஒரு நல்ல ப்ராஃபிட் தரக்கூடிய ஒரு நல்ல பிஸ்னஸ் தாங்க இது. ஸோ கண்டிப்பாக இந்த வாய்ப்பு வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து நீங்கள் பி டு பியாக Supply பண்ணிக்கலாம், இல்லை பி டு சியாக வந்து Supply பண்ணிக்கலாம். அது உங்களோட விஷ் தான். இந்த மாதிரி பிஸ்னஸ் பொறுத்தவரை நீங்கள் டேரெக்டாக வந்து கஸ்டமர்ஸ் நீங்கள் டார்கெட் பண்ணணும் அப்படின்னா ஸோ யாரை நீங்கள் டார்கெட் பண்ணலாம், ஒரு பல்கான அமௌண்ட்டில் யார் வந்து இது வாங்கிப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நர்சரி ரன் பண்ணிட்டு இருக்காங்க அவங்களா இருக்கட்டும், இல்லை ஆர்னமெண்டல் வந்து ஒரு ஆர்கானிக்காக ஃபார்மிங் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா ஸோ அவங்ககிட்ட வந்து நீங்கள் பல்கான அமௌண்ட்டில் நீங்கள் வந்து ஒரு ரோல் கணக்காக வந்து நீங்கள் Supply பண்ண முடியும். ஸ்டார்டிங்கில் ஒரு பையிங் அண்ட் செல்லிங்காக நீங்கள் பண்ணணும் அப்படின்னா ஸோ நீங்கள் தாராளமாக இந்த தொழில் நீங்கள் எடுத்து ரன் பண்ண முடியும். ஏன்னா இதில் வந்து உங்களுக்கு அந்தளவுக்கு எந்த ஒரு வேலையும் கிடையாது. ஸோ ஜஸ்ட் நீங்கள் வர போகிறத நீங்கள் அப்படியே சேல்ஸ் பண்ண போகிறீங்க. அதே மாதிரி கஸ்டமர்ஸ் எப்படி கேட்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அதை ஆல்ட்ரேஷன் பண்ணி நீங்கள் வந்து கொடுக்க போகிறீங்க, அவ்வளோதாங்க. இந்த மாதிரி பிஸ்னஸ் பொறுத்தவரை உங்களுக்கு வேறு எதுவும் வந்து ஒரு பெரிய ஒர்க் வந்து இருக்காது. ஸோ ஜஸ்ட் வந்து எந்த ஒரு மிஷின் ஒர்க்குமே கிடையாது இல்லையா. ஸோ ஜஸ்ட் ஒரு Supply பண்ணுற மாதிரி தாங்க இருக்கும். ஒரு பி டு பியை Supply பண்ணிக்கலாம், இல்லை பி டு சியை வந்து நீங்கள் Supply பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஷேட் நெட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய குவாலிட்டி தகுந்த மாதிரி உங்களுக்கு ரேட்டும் வந்து வேரி ஆகும். அதை வந்து நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, உங்களுக்கு ஷேடு வந்து எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு வந்து ரேட்டும் வந்து உங்களுக்கு வேரி ஆகும். ஸோ நீங்கள் வாங்குறப்ப நீங்கள் பார்த்து வாங்குங்க. அதே மாதிரி நீங்கள் சேல்ஸ் பண்ணுறப்போ நீங்கள் பார்த்து வந்து சேல்ஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா ஸோ அந்த இடத்துல வந்து உங்களுக்கு பல்கான அமௌண்ட் தேவைப்படும். அங்கேயும் வந்து உங்களுக்கு ரோல் கணக்கில் வந்து வாங்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி பெரிய பெரிய ஆர்டர்ஸாக வந்து நீங்கள் பார்த்து வந்து கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிசினஸ் வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தா இல்லையான்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு மிஸ் பண்ணாமல் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். அடுத்து ஒரு பிசினஸ் வீடியோ கூட நம்ம வந்து மீட் பண்ணலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்த எல்லாருக்கும் thank you.